குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புரட்டாசி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைவு. இந்த கேது குடும்பஸ்தானத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் கடகராசிக்கு இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல உறவுகளுக்குள்ள சின்ன சங்கடங்கள், வருமானம் சரியில்லாமல் இருக்கிறது, போதுமான அளவுக்கு வருமானம் இல்லை, அப்படியே வந்தால் கூட செலவுகள் அதிகமாயிருது, கையிருப்பு இல்லை, சேமிக்க முடியல, குடும்பத்தை பிரிஞ்சு வேலைக்காக தொழிலுக்காக வெளியில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இருந்துட்டு இருக்குது. இப்போ சுக்கிரன் இரண்டாம் இடத்துக்கு வந்தால் சுக்கிரன் கடகராசிக்கு நல்லவரா அப்படின்னு கேட்டால் நாலு கூடி ரெண்டுல இருக்கிறதுனால தான். ஆனால் பாதகாதிபதியான சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு வந்தாச்சு அப்படிங்கிறது பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் மனம் சாந்தி அடைய வைக்கும், மனம் கொஞ்சம் திருப்தி அடைய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னும் சில விஷயங்கள் குடும்ப விஷயங்கள்ல எல்லாம் கொஞ்சம் அவர் கை வைக்க தான் செய்வார். சமீப காலமாக கடகராசி என்பர்கள் அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் வந்துட்டு இருப்பீங்க. ராசிக்கு மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுடைய வீரிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உச்சம் பெற்று அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நல்ல விஷயம் அது. கூடவே சூரியன் இருக்கார் ரெண்டாம் அதிபதி மூணுல, நல்ல விஷயம்தான். ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கிறது பல விதங்கள்ல உங்களுக்கு நன்மை அப்படின்னே சொல்லிடலாம். ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல சனி பகவான். அதான் அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சிருச்சு, பாக்கியஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்தாச்சு. ஈவன் அவர் வக்ரமானாரு, வக்ரமாகும்போது கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்திருக்கும். ஸோ இருந்தாலும் அவர் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறதுனால உங்களை பெருசாக சனி பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். ஆனால் எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? குரு பகவானுடைய அமர்வு கடகத்துக்கு. அவர் போய் விரயஸ்தானத்தில் அமர்ந்துட்டாருங்க. தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு பதினோராம் இடம் தான் விரயஸ்தானம், இல்லைன்னு சொல்லலை. அப்படியே இருந்தாலும் அங்கே அயன சயன போக விரயம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள வந்துருது. ஆறு கூடியவர் போய் பன்னெண்டுல மறையிறது விபரீத ராஜயோகம் அப்படின்னால ஒன்பது கூடியவர் பன்னெண்டுல மறையக்கூடாது.
ஸோ ஒரு நாலு கிரகம் பாசிட்டிவாக இருந்ததுன்னா நாலு கிரகம் நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இல்லாத மாதிரி இருக்கோ அப்படின்ற ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி மைண்ட் செட்டில் தான் கடந்த ரெண்டு மூணு மாதமாக அந்த கடகராசி போயிட்டு இருந்தது. இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, சூரியன் மாத துவக்கத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அந்த மாதம் முழுக்க சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் இருக்கார். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான கிரகம் புதன் பகவான், மூணு பன்னிரெண்டுக்கு அதிபதி, ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறாரு. மாத துவக்கத்திலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும், அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் உச்சமாக இருக்கிறாரு. தென் அந்த புதன் வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சாரி நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மூன்றாம் இடத்துல இருந்து, அதாவது கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகுது. துலா ராசியில புதன் இருக்கலாம், தப்பில்லை. ஸோ இந்த சூழ்நிலைகள் தான் இருக்குது. அதே போல் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி, அவர் அவரே பாதகாதிபதி கூட. ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. மூணுல சுக்கிரன் நீச்சம், ஆனாலும் புதனோட பரிவர்த்தனை ஆகிறார். புதன் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் புதன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து புத சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தில் அவர் பலம் அடைகிறார் சுக்கிரன். அப்போ எப்படி பார்த்தாலும் சுக்கிரன் பலம் அடையுது. ஸோ இது என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் அந்த சுக்கிரன் புதன் சுக்கிரன் பலம் பரிவர்த்தனை அப்படிங்கிறது பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பரிவர்த்தனை ஆகலை. ஆனால் புதன் மூன்றாம் இடத்துல தான், மூன்றாம் இடத்த அதிபதி நான்காம் இடத்துல தான் இருக்கிறார். இங்கே தான் அந்த ஏழு நாட்களில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வருவோம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம், அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகங்கள் என்ன தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுயஜாதகத்தை நடத்திட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தி வரும். அப்புறம் சுயஜாதகத்தில் அந்த தசாபுத்தி அந்தரம் இல்லாத பட்சத்துலையும் பொருந்தும். ஆனால் பெரிய மாற்றங்களை, வாழ்வியல் மாற்றங்களை தந்துராது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க கோச்சார பலன், ஒரு கைடன்ஸ் கொடுக்கும் உங்களுக்கு. இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற ஒரு கைடன்ஸ் கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ முதல்ல சூரியன். சூரியன் தனாதிபதி, தனம் வாக்கு குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதி. இதற்கு முன்னாடி சூரியன் இரண்டாம் இடத்துல இருந்தார், ஆட்சி பலத்தில் இருந்தார். என்னதான் சூரியன் ஆட்சியாக இருந்தாலும் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கொஞ்சம் தடைகளை போட்டுட்டு தான் இருந்து வருமானத்துக்கு. சூரியன் தன்னுடைய ஆட்சி வீட்டில் இருக்கிறதுனால ஒளிமுன் இருள் பெரிதாக வேலை செய்யாது அப்படிங்கிற ஒரு அமைப்புலையும் சூரியனுடைய ஒளியாற்றல்னால கொஞ்சம் நம்மளுக்கு ஃபேவர் தான் இருந்துட்டு இருந்தது. குடும்ப உறவுகள்லையும் சரி, வருமானத்துலையும் சரி, ஏதோ ஒரு வகையில் நமக்கு கொஞ்சம் ஃபேவராக தான் இருந்துட்டு இருக்கோம், கொஞ்சம் ஸ்மூத்தாக மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் இரண்டு கிரகங்களை போன மாதம் பார்த்தாச்சு கடகராசி. அது உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு இரண்டாம், அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல அந்த கிரகணம் நடந்திருக்கு, ராசிக்கு எட்டாம் இடத்துல அந்த கிரகணம் நடந்திருக்கு. சந்திர கிரகணம் போன ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. அது அடுத்தடுத்து மறுபடியும் ஒரு பதினஞ்சு நாளில் சூரிய கிரகணம் நடக்கும். ஆவணி முடி இருக்கிற சூரிய கிரகணம் நடக்கும். சரிங்களா? சூரிய கிரகணம் நடக்குது, அடுத்தது சந்திர கிரகணம் நடக்குது. ரெண்டுமே வந்து வருமானஸ்தானத்தில் நடந்திருக்கு. ஸோ அந்த பாதிப்பு கொஞ்சமாவது இருக்கும் இல்லையா? அந்த பாதிப்பு கொஞ்சமாவது இருக்கும் இல்லையா? அந்த பாதிப்புனால நிறைய வருமான இழப்பீடுகளோ அல்லது சேமித்து வச்ச காசு பணம் கொஞ்சம் கரைஞ்சு போகிறதோ, அல்லது குடும்பத்துக்குள்ளே யாராவது ஒருத்தர் நபர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் இருக்கிறதோ, வருமானம் இல்லாமல் இருக்கிறதோ, பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் அனுபவிக்கிறதோ, நண்பர்கள் கேட்ட நேரத்துக்கு கேட்ட இடத்துல உதவிகள் செய்யாமல் இருக்கிறதோ, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவுகள் வந்து ஒரே வீட்டுக்குள்ளே பேசாமல் பிடிக்காமல் இருக்கிறதோ, குழந்தைகள் நம்மளுடைய பேச்சை கேட்காம அவங்க சௌரியத்துக்கு இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உறவுகளுக்குள்ள, ரத்த உறவுக்குள்ள, நெருங்கிய உறவுகளுக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கேதுவோட தாக்கத்திலேருந்து முழுசாக வெளியே வந்து உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாதத்தில் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மூணுமே கன்னியில தான் இருக்குது. தன்னுடைய நட்சத்திரத்தில் சூரியன் கன்னி ராசிக்குள்ளே வர்றார். இப்போ வந்து இழந்த இரண்டாம் பாவ பலத்தை சூரியன் மீட்டெடுப்பார். அப்போது பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்திருந்தது இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும் சரியாகும் கண்டிப்பாக சரியாகும். செலவுக்கு மிஞ்சிய வருமானம் வேணும்னு நினைக்கிறோம், ஆனால் வருமானத்துக்கு மிஞ்சிய செலவு தான் ஆகிட்டு இருக்கு. இந்த புரட்டாசி மாதம் செலவுகள் குறையும், வருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். அந்த வருமானத்தை சேமிக்க முடியும். முன்னாடியெல்லாம் சேமிக்க முடியாமல் கொஞ்சம் சிரமமாக இருந்தது, இப்போ சேமிக்க முடியும். மூன்றாவதா மூன்றாவதா அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்குது. முயற்சி ஸ்தானாதிபதியும் பதினாறாம் தேதி வரைக்கும் பலம் அடைகிறார். அப்படிங்கும்போது குழந்தை பேர் இல்லாமல் சிரமப்பட்டிருக்கிறீங்க, குழந்தை பேருக்காக அந்த அந்த வீரிய குறைபாட்டுனால ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், இன்னும் குழந்தை பேர் கிடைக்காம இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது நம்மளுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வீரிய குறைபாடு இருந்தால் மட்டும் உங்களுக்கு பொருந்தி வரும், இல்லைன்னா கொஞ்சம் மற்ற விஷயங்களையும் பார்க்க வேண்டியது இருக்கும். வீரிய குறைபாடு இல்லைன்னா சப்போர்ட் பண்ணுது இந்த சூரியன். மூணாவதா உங்களுடைய புது புது முயற்சிகள் என்ன, அடுத்தடுத்து என்னென்ன மாற்றங்களை செய்ய போறீங்க அப்படிங்கிறது வந்து வெளியில சொல்லாதீங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி மூணுல இருக்கும்போது கொஞ்சம் உளறுவாயாக இருந்துருவோம், கொஞ்சம் உளறுவாயாக இருந்துருவோம். மாற்றி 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 பேசுகிறோன்ற ஒரு பேர் வரும், இல்லைன்னா சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு பேர் வரும். ஸோ இந்த மாதிரி ஏன்னா ரெண்டு மூணு தொடர்பு இருக்கும்போது இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகளெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ எங்கே எது பேசணுமோ அங்கே அதை பேசுங்க, கரெக்டான வார்த்தைகளை பயன்படுத்துங்க, போதுமானது. கரெக்டான வார்த்தைகளை பயன்படுத்துங்க, போதுமானது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் ஒரு வாக்கு கொடுத்துருவோம், அதை காப்பாற்ற முடியாது, மாற்றி பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. நம்ம மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை அதை சிதைக்கிற மாதிரி ஆகிடும், பார்த்துங்க.
மூணாவதா, குடும்பத்தில் ஒரு நபர் உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியில் போகிறதுக்கோ அல்லது ஒரு நபர் புது நபர் குடும்பத்துக்குள்ளே இணையறதுக்கோ வாய்ப்புகளை சொல்லுது. குடும்பத்துக்குள்ளே இணையிற நபர் கணவன் மனைவியாக இருக்கிறீங்க, குழந்தை கணவன் மனைவி, நீங்கள் நா நாலு பேர் மூணு பேர் தான் இருக்கீங்க உங்கள் குடும்பத்துலனா இன்னொரு நபரை குடும்பத்துக்குள்ளே விட்டுறாதீங்க. விட்டால் பிரச்சனைகள் பிரச்சனைகளுக்கு உண்டான வீரியம் அதிகரிக்கும். இன்னொரு நபர் நம்ம குடும்பத்துக்குள்ளே வர்றாருன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க, பார்த்துக்குங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பிரச்சனைகளை தராமல் போகாது. என்ன பிரச்சனைகள் தரும்? உங்கள் ரெண்டு பேர்த்த பிரித்து வச்சிடும், அவ்வளோதான். ஓகே, அடுத்ததான் அந்த புதன் என்ன செய்கிறார் அப்படின்னா, புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பலத்திருக்குது. அந்த வீட்டில் தான் சூரியன் இருக்கார். அப்படிங்கும்போது இந்த புதனுடைய பலத்தை சூரியன் முழுமையாக பெறுவார். புதாதித்ய யோகம் அப்படிங்கிறது மூன்றாம் இடத்துல. டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்கணும்னு நினைப்போம். ம் ஆரம்ப கல்வி நல்லபடியாக இருக்கும், உயர்கல்வியும் நல்லபடியாகவே இருக்கும். உயர்கல்விக்காக இடமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். தந்தைக்கு இடமாற்றம் உண்டு, தந்தையின் உயரில் சொத்து பத்தெல்லாம் வாங்குவீங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஃபேவராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லபடியாக போகுது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களும் அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக தன்னுடைய ஜீவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்களும் கடகராசி அல்லது கடக லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா அந்த அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கவர்மெண்ட் ஏர்னிங்ஸ் வாங்குறீங்க, அதே போல் வந்து கட்ட பஞ்சாயத்து ஃபினான்ஸு இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் வருமானத்தில் கொஞ்சம் தொய்வு ஏற்படும், தொழில் கொஞ்சம் முடங்கும் அப்படின்ற மாதிரி. முடங்கும்னா சுத்தமாக எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடாது, ஆனால் கொஞ்சம் டவுன் ஆகும் இந்த காலகட்டம். இது சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும். மற்றபடி எல்லாத்துக்கும் சுகமாக இருக்குது. சூரியன் பெருசாக நெகட்டிவாக சொல்லலை. மாமனாரினுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும். மாமனாருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரும், அவளுக்கு அவருக்காக நீங்கள் பாடுபட வேண்டியது இருக்கும். அவங்களுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும், அவ்வளோதான். சகோதரம் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். உங்களுடைய காசு பணத்தை சகோதரத்துக்கு கொடுத்து உதவ வேண்டிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஏன்னா அவர் அவரோட வளர்ச்சிக்கு நம்ம இப்படி தான் உலகம் இப்போ ஃபினான்சியலாக நம்ம ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை காட்டுது. ஸோ உங்கள் குடும்பமே உங்கள் சகோதரத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணும், நம்ம சொன்னால் கேட்காது. ஸோ அதுவுமே நம்மளுக்கு கொஞ்சம் காண்டாக தான் இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் மூன்றாம் இடத்து சூரியன் முழுமையான வெற்றியை தர்றதுக்கு உண்டான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அந்த வீரியத்தையும் கொடுத்துருது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை சரியாக பயன்படுத்தினா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். வளர்ச்சிக்கான பல விதமான மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடலாம். இப்போ புதன் என்ன பண்றாரு? முதல் பதினாறு நாட்கள் ஒரு உச்சமாக இருக்கிறாரு. பன்னெண்டு கூடிய மூணாம் இடத்துல உச்சம்.
நிறைய நண்பர்கள், நிறைய கடகராசி அன்பர்கள், கடல் கடந்து போய் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் சொந்த ஊருக்கு, சொந்த வீட்டுக்கு, குலதெய்வத்திற்கு, குலதெய்வ அனுகிரகத்தை பார்க்கறதுக்கு, குலதெய்வத்தை ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு எல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. நிறைய ஃபாரின் ஃபாரின்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்தியா வருவீங்க. மேக்ஸிமம் அது கடகராசி அல்லது கடகலக்கணமாக தான் இருக்கும். இந்த பீரியடில் தன்னுடைய தாய்மண்ணை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. அதே போல் இருக்கிற இடத்த விட்டுட்டு பக்கத்தில் ஒரு இடம் வாங்குவோம், ஒரு காலி நிலம் வாங்குவோம், அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ இல்லை அங்கே மறுபடியும் இன்னொரு வீடு கட்டலாமா, அதெல்லாம் ரெண்டாவது. ஒரு பக்கத்துலேயே இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு காலி நிலம் வியாபாரத்துக்கு வந்துருக்குது, விலைக்கு வந்துருக்குது, நம்ம வாங்கலான்ட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான மனநிலைமைகள் எல்லாம் வரும். மூணாவது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிக்கலாம்னு நினைப்போம். படிப்பு முதல்ல சூப்பராக இருக்கும். என்ன முயற்சி எடுத்தாலும், என்ன மாற்றங்கள் செய்தாலும், எதை தொட்டாலும் என்ன மாற்றங்கள் செய்தாலும் அந்த மாற்றங்கள் உங்களுக்கு முழு சாதகமாக இருக்கும். இங்கே என்ன என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல் பதினாறு நாட்களுக்கு என்ன முயற்சி எடுக்கிறோமோ அந்த முயற்சியை செயலாக்கி அந்த செயலில் வெற்றியும் கண்டுறணும். ஆனால் பதினாறாம் தேதிக்கு மேலே முயற்சி மட்டும்தான் இருக்குது, அந்த முயற்சி செயலாக மாட்டேது அப்படிங்கிற ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்கும். அப்போ எதுனாலும் பாசிட்டிவாக செய்யணும், பிடிக்கணும் எப்படின்னு எதுனாலும் முதல் பதினாறு நாட்களுக்கு செய்திடுங்க. அப்போ தான் புதனுடைய சப்போர்ட் பூரணமாக கிடைக்கும். பெண்களுக்கு அந்த ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, பேங்க்கில் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, ஒரு மொபைல் வாங்குறது, ஒரு லேப்டாப் வாங்குறது, அதே போல் வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நிறைய எடுப்பீங்க. முக்கியமாக அந்த கழுத்து விரல்கள் அணியக்கூடிய ஆபரணங்கள் அதிகமாக வாங்குவீங்க. அட்லீஸ்ட் நீங்கள் கோல்டே எடுக்கிறீங்கனாலும் கவரிங்காவது எடுப்பீங்க, இல்லை ஃபேன்சி ஐட்டமாவது எடுப்பீங்க, சில ஒரு டைமண்ட் ரிங்காவது எடுப்பீங்க. ஏதாவது ஒன்று வந்து சேர்ந்துடும், சரிங்களா? ஏதாவது ஒரு ஆபரணம் வந்து சேர்ந்துடும். கொஞ்சம் லைஃப் லாங் யூஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை லாங் டைம் யூஸ் பண்ணுற மாதிரியோ ரெகுலர் யூசேஜுக்காக இருக்கிற மாதிரி இருக்காது. ஸோ அதே போல் வந்து இந்த காலகட்டம் யாருக்கு கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது, ரெக்கமெண்டேஷன் போடுறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய பெருந்தன்மையை காட்டுது. ஆனால் சனியினுடைய பார்வையில் அந்த புதன் இருக்கிறதுனாலையும், சனி உங்களுடைய ராசிக்கு அட்டமாதிபதி புதன் மூணு கூடியவர் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதிரியான ரெக்கமெண்டேஷனோ, இந்த மாதிரி நான் இவங்களுக்காக நிற்கிறேன், இவங்களுக்காக நான் ஜாமீன் போடுறேன், இவங்களுக்காக நான் சாட்சி கையெழுத்து போடுறேன், ஒன்று கேரண்டட் கையெழுத்துன்னு சொல்லுவாங்க, நான் போடுறேன், ஒரு லோன் வாங்குறேன் கேரண்டட் வேணும் நான் போடுறேன் அப்படின்ற மாதிரி போனீங்கன்னா நல்லா மிளகரைச்சிட்டு போயிடுவாங்க. ஏமாற்றம் உறுதியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் இந்த மூணு எட்டு தொடர்பு வரும்போது இந்த கேரண்டி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகக்கூடாது. இன்னொன்று, தொலைதூர பயணங்களை மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. முதல்ல ஏன்னா இருக்கிற இடத்த விட்டு மாறி இருக்கணும், பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கை துணையை கொஞ்சம் புஷ் புஷ் பண்ணுற மாதிரி தான் காட்டுது. நம்ம நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது. அவங்க கொஞ்சம் பிடிவாதமாக இருக்க போகிறாங்க இந்த மாதத்தில். ஸோ அந்த பிடிவாதத்தினால அனாவசிய மாற்றம் செய்யாமல் இருக்கணும். அதாவது உங்களுக்காக தோணுச்சுன்னு நீங்களா பண்ணுங்கள், அது சக்ஸஸ் கொடுக்கும். வாழ்க்கை துணை சொல்கிறாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் சொல்கிறாங்க, நண்பர் சொல்கிறாங்க, பிடிவாதம் பிடிக்கிறாங்க, ஐயோ அந்த பிடிவாதத்தை நம்ம கேட்கவே முடியல, புலம்பல கேட்கவே முடியல அப்படின்னு சொல்லி போட்டு அதுக்காக மாறினீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாக் ஆகிடுவீங்க. அதுக்கு அந்த புலம்பலையே கேட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணும் போனதுக்கப்புறம். ஸோ கேர்ஃபுல்லாக நோட் பண்ணுங்கள். சில விஷயங்கள் உங்களுக்கு மற்றவர்களினுடைய தூண்டுதலால் மாற்றங்களை செய்ய போகிறீங்க அப்படின்னா அதை வேண்டான்னு முடிவு பண்ணிடுங்க. கல்யாணம் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மனைவி அல்லது கணவர் ரொம்ப பிடிவாதமாக இருப்பார். அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிறது தான் ஓப்பனாக சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஓகே, இந்த சுக்கிரனானது ஏதாவது இதாக நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு பார்த்தா, சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பாருங்க, ரெண்டாம் இடத்துல நல்லபடியாக தான் இருக்குது. கேது கூட இருந்தாலும் சுக்கிரன் கேது பெரிய நெகட்டிவான விஷயங்களை சொல்ல, ஏன்னா தாயாருக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும். தாயாரினுடைய மனநிலைமை கொஞ்சம் அப்நார்மலாக ஏற்ற இறக்கங்களாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களாக இருக்குது தவிர நம்மளுக்கு ஒரு பெருசாக ஒரு குறைய சொல்லலை. கொஞ்சம் வயது முதிர்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் சுகர் அதிகமாகிடும். சுகர் அதிகமாகி புண் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? அது இல்லை அப்படின்னா ஸ்கின் எல்லாம் இச்சிங் ஆகிறதுக்கோ இல்லை சரியாக அந்த பசி இன்மையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லைன்னா கிரேவிங்காக இருக்கும். அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை சாப்பிட்ணும், நல்லா ஸ்பைசியாக சாப்பிட்ணும் அப்படின்ற விஷயங்களுக்கு நல்லா கிரேவியாக இருக்கும். ஆயில் ஃபுட் அதிகமாக சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஸோ இதெல்லாம் அவங்களுடைய மனநிலைமையில் இருக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்குது. அதனால் நம்மளுடைய ஹெல்த் கொஞ்சம் ஸ்பாயில் ஆகத்தான் செய்யும். அதற்கு காரணம் யாருன்னா நம்ம தான். மற்றபடி பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் இதுக்கு முன்னாடி இருந்த தடைகள் இனிமேல் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறது வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா பதினொன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விஷயங்கள் நடந்து அதன் மூலமாக நம்ம எதிர்பார்க்காத லாபங்கள் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது அந்த பதினொன்று ரெண்டு தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன இங்கே கூட கேது இருக்கிறதுனால அந்த லாபமெல்லாம் கிடைக்கும், கிடைக்காம போகாது. அதை எதையும் நம்மளால பயன்படுத்திக்க முடியாது. ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் அந்த கமிட்மெண்ட்லேருந்து நம்ம வெளியே வந்து கொஞ்சம் அப்பாடா ஓகே ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கும் தான் இருக்குமே தவிர ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்மளுக்கானது அப்படின்னு சொல்லி நம்மளால் இதை எடுத்துக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் போதுமானது. அடுத்ததாக வேறு என்ன விஷயங்கள் நம்மளுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, இந்த புதனனுடைய அமர்வு, சுக்கிரனுடைய அமர்வு பரிவர்த்தனையாகக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்போ வருது? சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு புரட்டாசி இருபத்தி மூணு, அதாவது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வர்றாரு. அந்த தேதியிலிருந்து புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க கடைசி ஏழு எட்டு நாட்கள் வந்து பரிவர்த்தனையில் தான் இருக்கிறாங்க. அப்போ மூணாம் இடமும் பலமாகுது, நான்காம் இடமும் பலமாகுது. தாயாருக்கு உடல்நல தொந்தரவு அது இதுன்னு சொன்னோம் இல்லைங்களா? இந்த இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே அப்படியே மாறி உல்டாயிடும்.
ஹாஸ்பிட்டல் போனால் கூட அதெல்லாம் போவேணாம்ப்பா, நல்லா தான் இருக்கேன், நார்மலாக தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்களா சொல்லிடுவாங்க. அப்படி அந்தளவுக்கு ஒரு ஆரோக்கியம் மேன்மை அடைஞ்சிடும். இந்த வயது முதிர்ந்த நபர்களுக்கு மட்டும்தான் அந்த இச்சிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னேன். கூடவே வந்து யூரினல் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு, யூடிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அப்போது யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகிற மாதிரியான எந்த விஷயங்களையும் செய்யாதீங்க. பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நேரம் அந்த யூரினை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களை செய்யாதீங்க. ஏன்னா கேது அப்படிங்கிறது வந்து சுருக்கிறது, அடக்கிறது. சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த யூரினல் சொந்தமான விஷயங்களை சொல்லக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால ஸோ அதனால் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை மட்டும் நம்ம கவனமாக அந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. ப்ரிகாஷனாக இருக்கணும்னு நினைங்க. பஸ்ஸில் போகிறத விட ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த வழியில் போயிடுங்க. ஸோ அதான் நம்மளுக்கு நம்மளுடைய உடம்புக்கு அதுதான் ஆரோக்கியத்தை தரும். சரி, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி. செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு இருக்குது. சுயதொழிலெல்லாம் ஜம்முன்னு இருக்கும், எந்த தொந்தரவும் இல்லை. என்ன தொழில் செய்யக்கூடிய நபர்கள் வந்து வேகத்தை விட்டுட்டு விவேகத்தை கடைபிடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதுனால வேகம் தான் அதிகமாக இருக்கும், விவேகம் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். யோசனை பண்ணி நிறுத்தி பொதுவாக நிதானமாக பொறுமையாக செஞ்சீங்கன்னா எதுவுமே சக்ஸஸ் கொடுக்கும். அப்போ நிறுத்தி பொறுமையாக நிதானமாக செய்யாத பட்சத்தில் சக்ஸஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதை நம்ம பார்த்துக்கிடணும். ஸோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா, அந்த நெகட்டிவை சரி செய்யறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. காமாட்சி அம்மன் வழிபாடு இந்த மாதத்துக்கு உங்களுக்கு காமாட்சி வழிபாடு செய்யணும். நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு பிறந்த கிழமை அன்னைக்கு அல்லது பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் காமாட்சி கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, நல்லா வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள். நல்லெண்ணெயோடு சேர்த்து கொஞ்சம் பச்சரிசி மாவு வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவாங்க. பச்சரிசி மாவில் அபிஷேகம் காமாட்சிக்கு பண்ணி அதை அபிஷேகத்தை பார்க்குற மாதிரி இருந்தாலும் இன்னும் சிறப்பான மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு. நிறைய புது புது மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு. அந்த பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் புரட்டாசி மாதம் இந்த டைம் பீரியடு மட்டும், அதாவது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த டைம் பீரியடு வரைக்கும் புது மாற்றங்களை தவிர்த்துக்குங்க. இன்னொருத்தர் சொல்லி தூண்டுதலாக நம்ம அந்த விஷயத்தை செய்யணும்னா அதை மட்டும் வேண்டாம். மற்றபடி எல்லாமே சூப்பர், சிறப்பு, வெற்றிகரமான மாதமாகவே உங்களுக்கு இருக்கும். மேலும் கடகராசி என்பவர்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் உடலும் மனதிலும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பரை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.